ராஜஸ்தானுக்கு இந்த சீசன்ல ஒன்பதுல கண்டம் போலங்க. ஏன்னா போன மேட்ச்லையும் கடைசி ஓவரில் ஒம்பது ரன் எடுக்க முடியாமல் தோத்து போயிட்டாங்க. இந்த மேட்ச்லையும் அதே மாதிரி கடைசி ஓவரில் ஒம்பது ரன் எடுக்க முடியாமல் தோத்து போயிட்டாங்க. இன்னைக்கு ராஜஸ்தான் மேட்சை ஈஸியாக வின் பண்ணுற சுச்சுவேஷனில் தாங்க வந்திருந்தாங்க. கடைசி பதினெட்டு பால்ல இருபத்தஞ்சு ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த சமயத்தில் ஜெய்ஸ்வால் வந்து களத்தில் இருந்தார். எப்படியும் மேட்சை வின் பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அப்போதாங்க பதினெட்டாவது ஓவரில் ராஜஸ்தானுக்கு எமனா ஆவேஸ்கான் வந்தாருங்க. மனுஷன் வந்த மனுஷன் ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை போட்டு ஜெய்ஸ்வாலோட விக்கெட் எடுத்தாரு. அதே ஓவரில் ரியான் பெராகோட விக்கெட்டை எடுத்தாருங்க. சரி, என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் கடைசி ஓவரில் ஒம்பது ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த சமயத்தில் வந்து ஹெட்மேர் துருஜுரல் ரெண்டு பேரும் களத்தில் இருந்தாங்க. எப்படி இந்த மேட்சை வின் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்போதாங்க அந்த கடைசி ஓவரில் ஹெட்மேர் அவுட் ஆயிட்டாரு. இதனால கடைசி மூணு பால்ல ஆறு ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அதை வந்து ராஜஸ்தான் எடுக்க முடியாம இந்த மேட்சை ரெண்டு ரன் வித்தியாசத்துல வந்து தோத்து போயிட்டாங்க. உண்மையில ராஜஸ்தான் திரும்ப திரும்ப ஒரே தப்பை பண்றாங்க. ஏன்னா போன மேட்ச்ல இதே மாதிரி ஒரு தப்பை தான் வந்து பண்ணாங்க. இப்போ அதே தப்பை தான் இந்த மேட்ச்லேயே வந்து பண்ணியிருக்காங்க. உண்மையில ராஜஸ்தான் இந்த மேட்சை தோத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு இன்னிங்ஸோட கடைசி ஓவர் தாங்க. ஏன்னா லக்னோ பேட்டிங் பண்ணும்போது சந்தீப் சர்மா வழக்கம் போல கடைசி ஓவரில் இந்தாங்க எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கர்ணனோட அடுத்த பரம்பரை மாதிரி ரன்களை வாரி இறச்சி விட்டாருங்க. ஏன்னா அந்த ஓவரில் மட்டும் லக்னோ இருபத்தி ஏழு ரன் வந்து எடுத்துட்டாங்க. இவ்வளோ ரன் எடுக்கிறதுக்கு முக்கிய காரணம் யார் தெரியுமா? அப்துல் சமாத் தாங்க. ஏன்னா சந்தீப் சர்மாவோட பால்ல மனுஷன் பிரித்து மேய்ஞ்சு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நாலு சிக்ஸ் அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. இதனால தான் கடைசி ஓவரில் அம்புட்டு ரன் வந்துச்சு. சரி, பவுலிங் பண்ணும்போது தான் கடைசி ஓவரில் இம்புட்டு ரன்னை கொடுத்துட்டாங்க. பேட்டிங் பண்ணும்போது கடைசி ஓவரில் ஒம்பது ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. இதை ஈஸியாக எடுத்து மேட்சை முடிப்பாங்கன்னு பார்த்தா ஒம்பது ரன்னு கூட எடுக்க முடியாமல் ராஜஸ்தான் இந்த மேட்சை வந்து தோத்து போட்டாங்க. கடைசி ஓவரில் ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே சொதப்புனனால தான் ராஜஸ்தான் வந்து மேட்சை தோக்குற நிலமை வந்து ஆகிப்போச்சு. இப்போ ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் திரும்ப திரும்ப ஒரே தப்பை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எப்பயுமே ராஜஸ்தான் வந்து ஐபிஎல் சீசனில் ஸ்டார்டிங்கில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து சொதப்பாங்க. ஆனால் இந்த தடவை ஐபிஎல் சீசனில் ஸ்டார்டிங்கில் தோல்வியோட தான் வந்து ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கம்பேக் வந்து கொடுத்தாங்க. அப்படியே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை கண்டினியூ பண்ணுவாங்கன்னு பார்த்தா இப்போ திரும்ப இந்த சீசனில் வந்து ராஜஸ்தான் சொதப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இனிமேல் வரப்போகிற மேட்சை ராஜஸ்தான் வின் பண்ணாதான் அவங்க வந்து பிளே ஆஃப்க்கு போகிறத நினச்சி பார்க்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிருங்க. இனிமேலாவது அவங்களோட தப்பை சரி பண்ணி அடுத்து வரப்போகிற மேட்ச்லாம் வின் பண்ணுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.